அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم وصلوا كما رأيتموني أصلي فإذا حضرت الصلاة فليؤذن لكم أحدكم وليؤمكم أكبركم. رواه البخاري ومسلم. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மேற்கூறப்பட்ட பொன்மொழியின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, வஸல்லு கமா ரஐத்துமுனி உஸல்லி, நான் எப்படி தொழுவதாக பார்த்தீர்களோ அவ்வாறே நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுது கொள்ளுங்கள். ஃபைதா ஹதரத்தி ஸலாத்து, அதாவது தொழுகைக்கான அந்த நேரம் வந்துவிட்டால், ஃபல் யுஅஸின் லக்கும் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் என்ன செய்யட்டும், பாங்கு சொல்லட்டும். வல் யஉம்மக்கும் அக்பருக்கும், உங்களில் பெரியவர் அதாவது வயதில் மூத்தவர் இமாமத் செய்யட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ் தொழுகைக்கான ஒரு முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஹதீஸு நீண்ட நெடிய ஒரு தொடராக இருக்கின்றது. அதனுடைய சுருக்கம்தான் மேலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலிக் பின் ஹுவைரிஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அதனுடைய ஒரு சுருக்கத்தை நம்ம பார்த்தோம்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நாங்கள் என்ன செஞ்சோம், 20 பகல் 20 இரவு நாங்கள் என்ன செஞ்சோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நாங்கள் என்ன செஞ்சோம், தங்கியிருந்தோம். அப்படி தங்கியிருந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா விதமான அறிவு ஞானங்களையும் கல்வி ஞானங்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது மட்டுமல்லாது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரக்கமுள்ளவர்களாகவும் கனிவானவர்களாகவும் எங்களிடம் என்ன செஞ்சிட்டாங்க, நடந்து கொண்டாங்க. எந்த நிலையிலும் என்ன செய்யலை, கொஞ்சம் கடுகடுப்பாகவோ அல்லது கோபமாகவோ நடந்தது கிடையாது. இரக்கமுள்ளவர்களாகவும் கனிவானவர்களாகவும் எங்களிடத்தில் அந்த 20 நாள் நடந்துக்கிட்டாங்க. அப்படி நடந்து கொண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நாங்கள் என்ன செஞ்சோம், நாங்கள் எங்களுடைய ஊர், அதாவது எங்களுடைய குடும்பத்தாரிடம் போகிறதுக்கு நாங்கள் என்ன செஞ்சோம், ஆசைப்பட்டோம். அதாவது ஒரு தேட்டமாகவே இருந்துச்சு. 20 நாள் ஆயிடுச்சு வந்து எங்களுடைய குடும்பத்தார்களை போய் நாங்கள் பார்க்கணும் என்கிற ஒரு ஆசை எங்களுக்கு ஏற்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, எங்களை அனுப்பி வைத்து சில உபதேசங்களை எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, கட்டளையிட்டாங்க. இங்கு கற்றுக்கொண்டதை நீங்கள் அவர்களுக்கும் என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுத்து அதை செயல்படுத்தும்படி ஏவுங்கள், அனைத்தையும் மனநமிட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு உபதேசம் செய்தது மட்டுமல்லாமல் மேற்கூறப்பட்ட அந்த விஷயத்தை எங்களுக்கு என்ன செஞ்சாங்க, உணர்த்தி காட்டினாங்க. நான் எப்படி தொழுவதாக நீங்கள் பார்த்தீங்களோ அவ்வாறு நீங்கள் என்ன செய்யுங்க, என்னுடைய வழிமுறையை பின்பற்றி நீங்கள் தொழுது கொள்ளுங்க. தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லி உங்களில் பெரியவர் என்ன செய்யட்டும், இமாமத் செய்யட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நேரத்தில் இவ்வாறு இருந்தது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். ஆக இதை கொண்டு நாம் அறிய வேண்டிய விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்து என்று நாம் மார்பு தட்டி கொள்ளும் நாம் நாயகத்தின் வழிமுறைகளில் சரியாக இருக்க வேண்டும் என்பதை உபதேசிக்கக்கூடியதாக, அப்போதுதான் நாம் உண்மையான உம்மத்தை முஹம்மதியாவாக வாழ்வதற்கு தகுதியுடையவர்களாக ஆக முடியும் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட அந்த ஹதீஸ் நமக்கு சிறந்த ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, அதைத்தான் சஹாபா பெருமக்கள் பின்பற்றி இறை பொருத்தத்தை பெற்றார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்வோம், பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சஹாபாக்களில் ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் நிலையை நினைவு கூர்ந்தால் இவ்விடத்திற்கு பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதாவது முஸ்அப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி அல் முன்தகா ஷரஹ் முஅத்தா மாலிக் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நோயுற்று எழுந்து நடக்கக்கூட இயலாதவர்களாக இருந்த நிலைமையில பாங்கு சத்தம் கேட்டவுடன் சொல்றாங்க, என் கையை பிடித்து என்னை தொழுகைக்கு அழைத்து செல்லுங்கள் என்பதாக என்ன செஞ்சாங்க, ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட என்ன செய்றாங்க சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் என்ன செய்றாங்க சொல்றாங்க, நீங்க இயலாம இருக்கிறீங்களே, இப்படிப்பட்ட நிலைமையிலும் நீங்க தொழு வரணுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்பட்டது, அவங்கள இடத்துல கேட்கப்பட்டுச்சு. அதற்கு ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் அழைப்பை நான் கேட்டுவிட்டேன், என்னுடைய காதால் அல்லாஹ்வின் அழைப்பை கேட்டுவிட்டேன், எப்படி அதற்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியும் என்று ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதன் பின்பு அவர்களை என்ன செய்யப்பட்டது, பள்ளியின் பக்கம் அழைத்து செல்லப்பட்டது. மகரிபு தொழுகையில் கலந்து கொண்டு ருக்குவிற்கு செல்லும் அந்த நிலையிலேயே அவர்களுக்கு மரணம் சம்பவித்தது. அல்லாஹினுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கும் பொழுது, இப்பொழுது சொல்லுங்க, யாராவது தலைவலி, காய்ச்சல், கால்வலி என்ற சாக்கு போக்கு கூற முடியுமா? ஏனென்றால் மரணத்தின் நிலையிலும் வல்ல அல்லாஹ்வின் கடமையை நிறைவேற்ற நினைக்கும் அவர்கள் எங்கே சில சின்ன சின்ன சாக்கு போக்குகளை சொல்லி அந்த கடமைகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய நம்முடைய நிலைமைகள் என்ன? சிந்திப்போம், செயல்படுவோம். அன்பானவர்களே, இறை கட்டளைகளுக்கு வழிபட்டு நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைய சஹாபாக்கள் மரண நிலையிலும் கூட, தனக்கு முடியாத நிலைமையிலும் கூட அந்த பள்ளியின் பக்கம் தொடர்புடையவர்களாக இருந்து தங்களுடைய அந்த இன்னுயிரும் என்ன செய்யணும், இறை கட்டளைப்படியே பிரிய வேண்டும் என்கின்ற அந்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்கின்ற நிலைமையிலே வாழ்ந்திருக்கின்றார்களே. ஆனால் நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் நம்முடைய அந்த இறை கட்டளைகளை நம்ம எந்த அளவுக்கு நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத சிந்தித்து செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த சிறந்த வணக்கசாலிகளாக நம்மை ஆக்கி, முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்களோ, அந்த தொழுகையை நிறைவேற்றினார்களோ, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தொழுகையை வலியுறுத்தி இந்த சமுதாயத்திற்கு சொன்னார்களோ அதை முழுமையான முறையில் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.